இரவின் இனிய கீதங்கள் ஆகஸ்ட் பதினொன்று. கெம்பீர சத்தத்தை அறியும் ஜனங்கள் பாக்கியமுள்ளவர்கள். கர்த்தாவே, அவர்கள் உம்முடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பார்கள். சங்கீதம் எண்பத்தொன்பதாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். நமது கர்த்தர் தம்முடைய கிருபையின் செய்தியை கடைசி காலத்தில் இருக்கிற நமக்கு வித்தியாசமாக பகிர்ந்தளிக்கிறார். பொதுவாக சுவிசேஷம் என்று சொல்லப்பட்டு வந்தது. இது முதல் புதிய பாட்டு மோசேயின் மோசேயால் நிழலாக சொல்லப்பட்டது பாட்டு ஆட்டுக்குட்டியானவரின் பாட்டு என்று சொல்லப்படுகிறது. இது உலகின் பாவங்களை சுமந்து தீர்க்கிற மகா பெரிய வேலையை செய்து முடிக்கிற ஆட்டுக்குட்டியானவரை பற்றி அப்போஸ்தலர்கள் எல்லாரின் சாட்சியுமாகிய புதிய பாட்டு ஆகும். தற்கால சத்தியத்தின் மூலம் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் மட்டுமே கெம்பீர சத்தமாகிய இந்த புதிய பாட்டை பாட முடியும். தேவனுடைய முகத்தின் வெளிச்சத்தில் நடப்பவர்கள் மட்டுமே ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாகவும் புதிய பாடலாகிய கெம்பீர சத்தத்தை அறிந்தவர்களாகவும் இருப்பார்கள். ரீபிரிண்ட் இரண்டாயிரத்து ஐநூற்று அறுபத்தொன்பது.
வணக்கம், த டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஆகஸ்ட் பதினொன்னு தேதியிட்ட சங்கீதம் எயிட்டி நைன் பாயிண்ட் பிப்டீன் பத்தின ஒரு குறிப்பை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். இதுல வந்து ஆனந்த சத்தம் அப்படின்னு ஒரு விஷயம் வருது. அது என்ன, யார் அதை கேக்குறாங்க, இத நம்ம இன்னைக்கு பார்க்க போறது. இதுல ஒரு சுவாரஸ்யமான கேள்வியும் இருக்கு பாருங்க. இந்த சத்தத்தை ஆனந்தமானது ஏன் புதியதுன்னு சொல்றாங்க, ஆனா அதே சமயம் இது பழையதுன்னு குறிப்புல இருக்கு. அது எப்படி இருக்க முடியும்? சரி, வாங்க இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம். முதல்ல அந்த வசனம், சங்கீதம் எயிட்டி நைன் பாயிண்ட் பிப்டீன். ஆனந்த சத்தத்தை அறிகிற ஜனங்கள் பாக்கியவான்கள், கர்த்தாவே உம்முடைய முகத்தின் ஒளியிலே நடப்பார்கள். சரி, இப்போ இந்த ஆனந்த சத்தம்னா என்ன? உங்க குறிப்பு சொல்லுது, இது ஒரு ஸ்பெசிபிக் செய்தி, அதாவது இந்த நற்செய்தி யுகத்தோட இறுதி கட்டங்கள்ல வெளிப்படுற ஒரு கிருபையின் செய்தி. இது நாம பொதுவா கேக்குற செய்தியில இருந்து வேற மாதிரி இருக்குன்னு சொல்லுது. அப்போ இதுக்கு ஒரு ஸ்பெஷல் அர்த்தம் இருக்குன்னு இந்த குறிப்பு சொல்ல வருதா?
ஆமா, அதுதான் இங்க சுவாரஸ்யமே. பாருங்க, இந்த செய்தி ஒரு புதிய பாடல்னு சொல்லப்பட்டாலும் உங்க குறிப்பு தெளிவா என்ன சொல்லுதுன்னா, இது உண்மையில் மோசேயின் பழைய பாடல்தான். அதாவது நியாயப்பிரமாண சடங்குகள் மூலமா முன்னாடியே சொல்லப்பட்ட ஆசீர்வாதங்கள் இருக்குல்ல, அது அதோட அப்போஸ்தலர்கள் சொன்ன சாட்சியும் இதுல அடங்குது. அந்த உலகத்தின் பாவத்தை போக்குகிற தேவ ஆட்டுக்குட்டியை பத்தின சாட்சி.
ஓ, அப்படியா?
ஆமா, நீங்க கேட்ட மாதிரி இது எப்படி புதுசாவும் பழசாவும் இருக்க முடியும்? இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இது என்ன குறிக்குதுன்னா, கிருபை, மீட்பு, அந்த தேவ ஆட்டுக்குட்டி பத்தின ஒரு குறிப்பிட்ட புரிதல், அது ஒரு வேளை முன்னாடி மறக்கப்பட்டதோ இல்ல சரியா புரிஞ்சுக்கப்படாதோ, அது வந்து திரும்பவும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்துல, அந்த குறிப்பு சொல்ற மாதிரி நற்செய்தி யுகத்தின் இறுதி கட்டங்கள்ல வெளிச்சத்துக்கு வருது, முக்கியத்துவம் பெறுது அப்படின்னு எடுத்துக்கலாம்.
சரி சரி, புரியுது. அப்போ இந்த ஸ்பெஷல் சத்தத்தை யார் தெரிஞ்சுக்க முடியும்? வசனம் சொல்லுது, அறிகிற ஜனங்கள் பாக்கியவான்கள். அப்புறம் அதையே உம்முடைய முகத்தின் ஒளியிலே நடக்கிறது கூட கனெக்ட் பண்ணுது. வெறுமனே காதால கேக்குறது இல்ல, அறியறதுன்னு சொல்லுது. அப்போ நடைமுறையில இதுக்கு என்ன அர்த்தம்? உம் இது ஒரு தகுதியா இல்ல ஒரு நிலையா?
ம் இந்த குறிப்பு சொல்றத பார்த்தா இது ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கு. கடவுளோட ஒளியில நடக்கிறது அந்த சத்தத்தை அறிய உதவுது. அதே சமயம் அப்படி ஒளியில நடக்கிறவங்க தான் பாக்கியவான்கள்.
ஓ, சரி சரி.
அவங்க தான் அதை அறிவாங்க. புரியுதா? அதாவது இந்த குறிப்பிட்ட தற்போதைய சத்தியம் அல்லது ஆனந்த சத்தம் பத்தின அறிவு, அது வந்து கடவுளோட ஒரு குறிப்பிட்ட உறவுல இல்லனா ஒரு நிலையில ஒளியில் நடப்பதோட நேரடியா தொடர்புல இருக்கு. இது சும்மா ஏதோ காதுல கேட்கறது இல்ல, அது அறிவது. அதாவது ஆழமா புரிஞ்சுக்கிட்டு ஏத்துக்கிறது.
இதுல இன்னொரு விஷயம் கவனிக்கணும். இந்த குறிப்பு வந்து இந்த ஆனந்த சப்தத்தை எதிலிருந்து பிரிக்குதுன்னா, அதுவே சொல்ற தவறாக நற்செய்தி என பெயரிடப்பட்ட பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்தியிலிருந்து பிரிக்குது. இது கொஞ்சம் போல்டான ஸ்டேட்மெண்ட் இல்லையா? அப்போ அந்த பொதுவான செய்தியில என்ன குறைபாடுன்னு இந்த குறிப்பு பாக்குது?
ஆமா, ரொம்ப நேரடியான ஒப்பீடு தான் அது. இந்த குறிப்பு இந்த விளக்கத்தை ஒரு ஒரு திரும்ப கிடைச்ச சத்தியம் இல்லனா சரியா புரிஞ்சிக்கப்பட்ட சத்தியமா முன்னிறுத்துது. அந்த நேரத்துல பரவலா இருந்த விளக்கங்கள் அந்த பொதுவாக ஏற்றுக்கொள்ளப்பட்ட செய்தின்னு சொல்றது மூலமா அதானே தெரியுது. அதிலிருந்து இது வித்தியாசமானதுன்னு அழுத்தமா சொல்லுது. ஒருவேளை அந்த பொதுவான செய்தியில இந்த குறிப்பு முக்கியம்னு நினைக்கிற சில ஆழமான விஷயங்கள், உதாரணமா அந்த தேவ ஆட்டுக்குட்டி மூலமா வர்ற முழுமையான மீட்பு பத்தின அந்த ஆழமான புரிதல் இல்லாம இருந்திருக்கலாம் அப்படின்னு மறைமுகமா சொல்ற மாதிரி எடுத்துக்கலாம். இது இந்த வர்ணனையை எழுதினவரோட அல்லது அந்த குறிப்பிட்ட சிந்தனை பள்ளியோட தனிப்பட்ட பார்வையை காட்டுது.
சரி, அப்போ இவ்ளோ தூரம் நாம பார்த்ததிலிருந்து முக்கியமா எடுத்துக்க வேண்டிய விஷயம் என்னன்னு தொகுத்து சொன்னா, இந்த குறிப்பு சொல்றபடி ஒரு குறிப்பிட்ட சந்தோஷமான செய்தி இருக்கு. அது ரொம்ப பழசுதான், ஆனா இன்னைக்கும் புதுசா பொருந்தக்கூடியது. இத வந்து கடவுளோட ஒளியில நடக்கிறவங்க தான் புரிஞ்சுக்க முடியும். அப்படிதானே? இது வெறும் நம்பிக்கை மட்டும் இல்ல, ஒரு வாழ்க்கை முறையோட இணைஞ்சிருக்கு.
கரெக்ட், ரொம்ப சரியா சொன்னீங்க. இது வந்து தெய்வீக ஆசீர்வாதம், ஒரு குறிப்பிட்ட இறையியல் புரிதல், அதாவது ஆனந்த சத்தம், அப்புறம் ஒரு வாழ்க்கை முறை ஒளியில் நடப்பது, இது மூணையும் ஒன்னா இணைக்குது. இந்த குறிப்பின்படி பார்த்தா ஒன்னு இல்லாம இன்னொன்னு இல்லைன்ற மாதிரி தோணுது.
அப்போ நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வி. இந்த குறிப்பு ஆனந்த சத்தத்தையும் பொதுவா ஏத்துக்கிட்ட செய்தியையும் எதிரெதிரா வைக்குது இல்லையா? ஒருத்தரோட நம்பிக்கை இல்லைன்னா அவங்களோட செயல்ல இந்த ரெண்டு செய்திகளும் நடைமுறையில எப்படி ஒரு வித்தியாசமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும்னு நீங்க நினைக்கிறீங்க? இது நாம இப்ப பார்த்த விஷயங்களை வச்சு நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு முக்கியமான கேள்வி.